அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, Theni மாவட்டம் பெரியகுளம். பெரியகுளத்திலிருந்து சரியாக ஆறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர், அதாவது ஆறரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு மாந்தோப்பு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மாந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்றரை ஏக்கருங்க. மொத்தம் மூன்றரை ஏக்கரு. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ரொம்ப அருமையான தோப்புங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டில் இருந்தால் தார் ரோட்டில் இருந்தால் இருபத்தஞ்சி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வந்துட்டு போயிட்டுருக்குங்க. சரிங்களா? இந்த மாமரத்தோட வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதுலேருந்து பத்து வருஷம்னு சொல்லிட்டு இந்த இடத்தோட ஓனர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல போரோ கிணறோ சர்வீஸோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஏக்கரோட விலை, முடிவான விலை எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த எட்டு லட்ச ரூபாயிலிருந்து கூட சிறிதளவு குறைக்கலாம். அதாவது உடனடி செட்டில்மெண்ட்டு டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டு உடனடி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எட்டு லட்ச ரூபாலேருந்து கூட கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த இந்த இடத்தோட ஓனரு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்த வாங்க விரும்புகிறவங்க மறக்காமல் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா தரிசு நிலமே வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம்னு சொல்லி போயிட்டுருக்கு பெரிய குளத்தில். இந்த மாமரத்தெல்லாம் வெட்டி விட்டுட்டு நீங்கள் அதை தரிசாக காமிச்சிங்க அப்படின்னா விலை அதிகம். மாமரன்றனால விலை வந்துக்கிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றின விவரத்தை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.